ஆன்மீக பக்தர்களுக்கு எங்களுடைய அன்பார்ந்த வணக்கம். இன்றைய பதிவில் நான் என்ன பதிவிட்டிருக்குன்னா, மகாலய அமாவாசை வந்து முன்னோர்கள் வழிபாட்டிற்குரியதாகும். அந்த நாள் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்று வருகிறது. இந்த நாளில் நாம் எப்படி முறையாக விரதமிருந்து முன்னோர்களுக்கு வழிபாடு செய்ய வேண்டும், இந்த மகாலய அமாவாசையில் யாரெல்லாம் திதி கொடுக்கலாம் கொடுக்கக்கூடாது, இந்த மகாலய அமாவாசை என்று என்னெல்லாம் செய்யலாம் என்னெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பதிவிட்டிருக்கேங்க. ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நாங்கள் நீங்கள் கேட்டிராத ஆன்மீக தகவல்கள், பூஜைகள், பரிகாரங்கள், இறைவனுக்குரிய வேண்டுதல்கள், இறைவனுக்குரிய புராண கதைகள், ராசி பலன்கள் இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டு வரங்க. அதை தெரிஞ்சுக்கணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதோடு மட்டும் இல்லாமல் எங்கள் வீடியோ லிஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள். நிறைய தகவல் உள்ள வீடியோஸ் இருக்கும். நீங்களும் பாருங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. வாங்க இப்போ தகவலுக்குள்ளே போகலாம். மகாலய அமாவாசை என்னவென்றால், Purattasi மாதத்தில் வருகின்ற அமாவாசையை தான் மகாலய அமாவாசை என்று நாம் சொல்கின்றோம். மகாலய அமாவாசை அன்று நாம் நம் முன்னோர்களை வழிபாடு செய்வது வழக்கமாக கொண்டிருக்கின்றோம். எதற்காக என்றால், முன்னோர் வழிபாடு நம்முடைய பாவங்களை போக்கி நமக்கு நன்மைகளை தருவது மட்டுமின்றி யமலோகத்தில் துன்பப்படும் நம்முடைய முன்னோர்களின் பாவங்களையும் போக்கி அவர்களுக்கு நற்கதியை வழங்கி பித்ருலோகத்தில் சுகமாக வாழக்கூடிய வாய்ப்பை தரக்கூடியதாகும். அதாவது நாமோ நம் முன்னோர்களோ தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களினால் நாமும் இப்போ இருக்கிற வாழ்க்கையில் துன்பப்பட்டுட்டு இருப்போம். அவங்களும் பார்த்தீங்கன்னா மேலோகத்தில் துன்பப்பட்டுட்டு இருப்பாங்க. இதையெல்லாம் போக்க வேண்டும் என்றால் அமாவாசை தோறும் நாம் அவர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அதிலும் முக்கியமாக ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை, இந்த மூன்று அமாவாசைகளிலும் நீங்கள் கண்டிப்பாக உங்கள் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். ஒருத்தரோட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா கஷ்டம் இருந்து கொண்டே இருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா பண கஷ்டம் வரும், இல்லைன்னா குடும்பத்தில் பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும், நிம்மதியே இருக்காது. சில பேருக்கு கல்யாணம் ஆவதில் தடங்கள் ஏற்படும். அதே மாதிரி கல்யாணம் ஆனாலும் குழந்தை பிறக்காது, நல்ல வேலை அமையாது. இந்த மாதிரி வாழ்க்கை ஃபுல்லுமே பிரச்சனைகளாகவே இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் போய் ஒரு ஜோதிடர்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு பித்ரு தோஷம் இருக்குன்னு சொல்லுவாங்க. பித்ரு தோஷம் என்னவென்றால், அதாவது பித்ரு நம்முடைய முன்னோர்களின் ஆத்மா வந்து சாந்தி அடையாததாலும் அவர்களது செயலால் ஏற்பட்ட பாவங்களாலும் அல்லது முறையான சடங்குகள் செய்யாததாலும் நாம் இங்கு பூலோகத்திலும் அவர்கள் மேலோகத்திலும் கஷ்டப்படுவார்கள். அதாவது நம்மளுடைய முன்னோர்கள் ஏதோனும் தெரிந்தும் தெரியாமலும் பாவங்கள் செய்திருந்தால் அதன் விளைவாக ஏற்படும் கர்ம வினைகள் வம்சம் முழுவதும் பரவி பித்ரு தோஷமாக அமையும். அதோடு மட்டும் இல்லாமல் இறந்தவர்களுக்கு முறையாக சடங்குகள், தர்ப்பணங்கள், இறுதி கடமைகள் செய்யாமல் விட்டாலும் பித்ரு தோஷம் ஏற்படும். இதே மாதிரி ஒருவரது ஜாதகத்தில் ஒன்பதாம் வீடு பாக்கியஸ்தானம், ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணியஸ்தானம் போன்ற இடங்கள் பலவீனமாக இருப்பது அல்லது ராகு கேது போன்ற பாவ கிரகங்கள் சூரியன் சந்திரனுடன் சேர்ந்து இருப்பது பித்ரு தோஷத்தை உருவாக்கும்.
இந்த காரணங்களினால்தான் உங்களுக்கு பித்ருதோஷம் உண்டாகி உங்கள் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும். அதனால தான் நிறைய பேர் பார்த்திங்கன்னா அமாவாசை தோறும் வந்து அவங்களுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்வார்கள். நீங்கள் வருடந்தோறும் வருகின்ற அமாவாசை என்று திதி தர்ப்பணம் கொடுக்க முடியாவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் இந்த மூன்று அமாவாசைகளில் ஏதோ ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணி கண்டிப்பாக உங்களுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். எதற்காக என்றால்,
பித்ருலோகத்தில் இருக்கின்ற நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்திங்கன்னா ஆடி அமாவாசை என்று நம் பூலோகத்திற்கு வருகின்றார்கள். அப்பொழுது மகாலய அமாவாசை அன்று நம் வீட்டில் அந்த ப பதினஞ்சு நாட்களும் தங்குகிறார்கள். அதன் பிறகு தை அமாவாசை என்று மீண்டும் பித்ருலோகத்திற்கு செல்கிறார்கள்.
அதனால் நமக்காக வருகின்ற முன்னோர்களுக்கு நாம் கண்டிப்பாக இந்த மூணு அமாவாசையில் ஏதோ ஒரு அமாவாசையில் கண்டிப்பாக நீங்கள் அவர்களுக்கு திதி தர்ப்பணம், அதாவது எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபாடு செய்ய வேண்டும்.
இப்படி அவர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து அவர்களை சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் பித்ருலோகத்திற்கு அனுப்புவது நம்முடைய கடமையாகும். அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது சந்தோஷமாக இருந்திருக்கலாம், இருக்காமலும் கூட இருக்கலாம். ஆனால் அவர்கள் இறந்த பின்பு கண்டிப்பாக அவர்கள் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க நாம் இந்த சடங்குகளை கண்டிப்பாக செய்ய வேண்டும்.
அதிலும் முக்கியமாக இந்த மகாலய அமாவாசையில் வந்து ரொம்ப விசேஷமானது. அதாவது இந்த பதினைந்து நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா மகாலயபட்சம் இருக்கின்றது. மகாலயபட்சம் என்னவென்றால் மகாலய அமாவாசைக்கு முந்தைய பதினைந்து நாட்களும் மகாலயபட்சம் என்கின்றோம். அது முன்ன சொன்ன மாதிரி தான் பித்ருலோகத்தில் உள்ள நம்முடைய முன்னோர்கள் பூமிக்கு வந்து நம்முடன் தங்கியிருந்து நாம் செய்யும் வழிபாடுகள், தர்ப்பணம் போன்றவற்றை ஏற்றுக்கொண்டு நமக்கு ஆசி வழங்குவதற்கான காலமாக இந்த காலம் சொல்லப்படுகிறது. அதனால்தான் இந்த மகாலயபட்சத்தின் பதினைந்து நாட்களுமே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய சிறந்த நாட்களாக சொல்லப்படுகிறது. நீங்கள் இந்த பதினைந்து நாட்களிலும் வழிபாடு முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, இந்த கடைசி நாள், அதாவது இந்த மகாலய அமாவாசை என்று கண்டிப்பாக நீங்கள் உங்கள் முன்னோருக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் உங்கள் வாழ்விலும் உங்களுடைய குழந்தைகள் அடுத்த தலைமுறை வாழ்விலும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நன்றாக வாழ்வீர்கள். இவ்வளவு சிறப்பு பெற்ற இந்த மகாலய அமாவாசை எப்பொழுது வருகிறது என்றால் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்று வருகின்றது. இன்றைய நாளில் அமாவாசை வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி என்று அதிகாலை ஒன்று மூன்று மணிக்கு துவங்கி செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி அதிகாலை ஒன்று நாற்பத்தி இரண்டு வரை அமாவாசை தேதி உள்ளது. பித்ருகளுக்கு காரணமான கிரகமான சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில் மகாலய அமாவாசை வருவது இன்னும் சிறப்பான நாளாகும். அதோடு சேர்த்து அன்றைய தினம் காலை பத்து ஐம்பத்தைந்து மணிக்கு துவங்கி சூரிய பகவானுக்குரிய உத்திர நட்சத்திரம் இருப்பதும் இன்னும் கூடுதல் சிறப்புடையதாகும். இந்த நாளில் சூரியனை சாட்சியாக வைத்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது
பித்ருகளின் ஆத்மாக்களை வேகமாகவும் மகிழ்ச்சியாகவும் திருப்தி அடைய வைக்கின்றது. அதோடு முக்கியமாக நீங்கள் வந்து மகாலய அமாவாசை என்று உங்கள் முன்னோர்களுக்கு மட்டும் கொடுக்க வேணும் அவசியம் இல்லைங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு, அதே மாதிரி உங்களுடைய உறவினர்கள், தெரிந்தும் தெரியாதவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கும் சேர்த்து இந்த நாளில் தர்ப்பணம் கொடுக்கலாம். அது ஆடி அமாவாசை, தை அமாவாசையில் கொடுக்கக்கூடாதுங்க. ஆனால் இந்த மகாலய அமாவாசை வந்து பொதுவானது, யாருக்கு வேண்டாலும் கொடுக்கலாம். அதுவும் முக்கியமாக இந்த மகாலய அமாவாசை என்று யாருக்கு முதலில் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என்றால் அகால மரணம் அடைந்தவர்கள், அதாவது தற்கொலையோ இல்லைன்னா ஆக்சிடென்ட்லேயோ இந்த மாதிரி ரொம்ப சின்ன வயசில் இறந்தவர்களுக்கு நீங்கள் இந்த மகாலய அமாவாசை திதி தர்ப்பணம் கொடுத்தே ஆக வேண்டும். உங்களால் படையல் போட்டு பிரம்மாண்டமாக கொண்டாட முடியாவிட்டாலும் பரவாயில்லை, அன்றைய தினம் நீங்கள் உங்கள் முன்னோரை நினைத்து எள்ளும் தண்ணீரும் கண்டிப்பாக இறைக்க வேண்டும். இந்த மகாலய அமாவாசை என்று யாரெல்லாம் திதி கொடுக்கலாம், கொடுக்கக்கூடாது, என்ன சமைக்கலாம், என்ன படையல் போடலாம், என்னென்ன தவறுகளாம் செய்யக்கூடாதுங்கிறத தொடர்ந்து சொல்கிறேன், கேட்டுக்குங்க. அதுக்கு முன்னாடி எப்படி வழிபாடு செய்யலாம்னு நான் சொல்கிறேன், இதை நோட் பண்ணிக்கிங்க. இந்த மகாலய அமாவாசை என்று பெண்கள் நேரமாக எழுந்திருத்து வீடு வாசலெல்லாம் சுத்தம் செய்துவிட்டு வாசலில் வந்து தண்ணீர் மட்டும்தான் தெளிக்க வேண்டும். நீங்கள் கோலமிடக்கூடாது. ஏனென்றால் உங்கள் முன்னோர்கள் வந்து உங்கள் வீட்டை பார்ப்பாங்க. அவங்க பார்க்கும்போது நீங்கள் கோலம் போட்டு மங்களகரமாக வைத்திருந்தால் அவங்க என்ன நினச்சிக்குவாங்கன்னா, ஓ நம்மளுடைய குழந்தை வீட்டில் வந்து ஏதோ Poojai நடக்குது, இல்லைன்னா ஏதோ ஒரு மங்கள நிகழ்ச்சிகள் நடக்குது, நம்ம போய் அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு திரும்பி போயிடுவாங்க. அதனால தான் நீங்கள் வாசலில் கோலம் போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் வீட்டில் அருகில் இருக்கும் ஆறு, குளம், கடல் அந்த மாதிரி நீரோடைகளுக்கு சென்று அங்கே நீங்கள் குளித்து விட்டு அவர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கலாம். இந்த மகாலய அமாவாசை என்று ஆற்றங்கரை, கடலில் இந்த மாதிரி நீரோடைகளில் நிறைய திதி தர்ப்பணங்கள் மக்கள் கொடுத்துட்ருப்பாங்க. அங்கே ஐயர்கள் இருப்பாங்க. அவங்ககிட்ட போய் நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுக்கணும்னு சொல்லி உங்கள் முன்னோர்களை நினைத்து திதி தர்ப்பணம் கொடுக்கலாம். அப்படி ஐயர்கிட்ட பண்ண முடியாதவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் உங்கள் வீட்டிலிருந்தே கொஞ்சம் வெள்ளை சாதம் எடுத்துகிட்டு போய்க்கிங்க, எள்ளு தண்ணீரில் எடுத்துகிட்டு போய்க்கிங்க. என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த தண்ணீரில் மூழ்கி எழுந்திருச்சு கையில் எள்ளும் தண்ணீரும் வைத்து நீங்கள் இறைத்து விடலாம். இறைத்து விட்டுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, அங்கேயே ஒரு இலை எடுத்துகிட்டு போய், அது வாழை இலை எடுத்துகிட்டு போய் அந்த வெள்ளை சாதத்தில் கொஞ்சம் எள்ளு கலந்து நல்லா உருண்டையாக பிடித்து ஒரு மூன்று உருண்டை வைத்து நீங்கள் அங்கே இருக்கும் காக்கைக்கு வைக்கலாம். இப்படி எள்ளு தண்ணீர் இறைக்கும் பொழுதும் காக்கைக்கு உணவு வைக்கும் பொழுதும் உங்கள் வீட்டில் இறந்த முன்னோர்களின் பெயரை சொல்லி வைக்க வேண்டும். அப்படி பெயர் தெரியாதவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. என்னுடைய முன்னோர்களுக்காக இந்த திதி தர்ப்பணம் வைக்கின்றேன், என் நான் வைக்கும் திதி தர்ப்பணத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி கூட நீங்கள் வைக்கலாம். அதன் பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா, வீட்டுக்கு போய் அவங்களுக்கு பிடித்த சைவ பொருட்களை மட்டுமே நீங்கள் சமைத்து அவர்களுக்கு படையல் போட்டு வழிபாடு செய்ய வேண்டும். அன்றைய தினம் அமாவாசை என்பதால் கண்டிப்பாக அவர்களுக்கு அசைவ உணவு படையலில் போடக்கூடாது.
அதுவும் Purattasi மாதம் வேறு. அதனால் நீங்கள் இந்த மகாலய அமாவாசை என்று அசைவம் சமைக்கவே கூடாது. அடுத்து ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, என்னால் வந்து அங்கே போய் ஆற்றங்கரையில் கடலில் போய் செய்ய முடியாது, வீட்டில் எப்படி சிம்பிளாக செய்யணும்னு கேட்டிருந்தாங்க. அதையும் நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. அதாவது அன்றைய தினம் நேரமாக எழுந்திரித்து வீடு வாசல் சுத்தம் செய்துவிட்டு கோலம் போட வேண்டாம். அதன் பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா நேரமாகவே, அதாவது சூரிய உதயம், அதாவது ஒன்பது மணிக்குள்ளேயே இந்த வழிபாடுகளை நீங்கள் முடித்து விட வேண்டும். படையல் நீங்கள் லேட்டாக போட்டுக்கலாம், ஆனால் இந்த எள்ளு தண்ணீர் வந்து நீங்கள் காலையில் தான் கொடுக்க வேண்டும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஆறரையில் இருந்து கரெக்டாக எட்டு மணிக்குள்ளே நீங்கள் இந்த எள்ளும் தண்ணீரும் இறைத்து விட வேண்டும். அதாவது திதி தர்ப்பணம் காலையில் நேரமாக தான் கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்க முடியாதவங்க அட்லீஸ்ட் பதினோரு மணிக்குள்ளேயாவது கொடுத்து விடுங்க. அதிலும் முக்கியமாக திதி தர்ப்பணம் வந்து ராகு காலம் மற்றும் யமகண்ட நேரத்தில் கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. அன்றைய ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு முப்பது மணிக்கு தான் ராகு காலம் இருக்கின்றது. அதே சமயம் பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை யமகண்டம் நேரம் இருக்கின்றது. அதனால் இந்த இரண்டு நேரங்களிலும் நீங்கள் திதி தர்ப்பணம், படையல், பூஜை எதுவுமே செய்யக்கூடாதுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் உச்சி காலத்திற்கு முன்பாக நீங்கள் தர்ப்பணம் கொடுத்து விட வேண்டும். அதாவது எள்ளும் தண்ணீரும் இறைக்க வேண்டும் என்பதுதான். அடுத்து எந்த நேரம் வந்து படையல் போட்டு முன்னோர்களுக்கு வழிபாடு செய்ய வேண்டிய நேரம் பார்த்தீங்கன்னா, அதாவது யமகண்டம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணி மட்டும் இருக்குது. அதனால் நீங்கள் பதினொன்றையிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே படையல் போட்டு பூஜை செய்யுங்க. அப்படி முடியாதவர்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒன்றையிலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் படையல் போட்டு பூஜை செய்யலாம். வீட்டில் எப்படி திதி தர்ப்பணம் கொடுக்கணும்னு நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. அதாவது அன்றைய தினம் காலையில் நேரமாக எழுந்திருத்து குளித்து விட்டு என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் வெள்ளை சாதம் வடித்து வைத்து விடுங்கள். அதன் பிறகு அந்த வெள்ளை சாதத்தில் கொஞ்சம் எள்ளு கலந்து வாழை இலையில் பிண்டம் பிடித்து வைக்க வேண்டும். இப்போ நான் அந்த ஃபோட்டோவில் காட்டியிருக்கேங்க. அந்த மாதிரி உருண்டையாக பிடித்து மூன்று பங்காக வைக்க வேண்டும். உங்கள் வீட்டில் இறந்தவர்கள் படம் இருந்தால் அந்த படத்தை எடுத்து சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து பூக்களால் அலங்காரம் செய்து வைத்து அந்த படத்திற்கு முன்பு அந்த இலையில் நீங்கள் செஞ்சு வச்ச பிண்டத்தை வைக்க வேண்டும். அதன் பிறகு அந்த படத்திற்கு முன்பு ஒரு தாம்பூல தட்டு வச்சுக்கோங்க. அந்த தாம்பூல தட்டு எடுத்து வச்ச பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா எள்ளை எடுத்து கையில் வச்சுக்கோங்க. ஆட்காட்டி விரல் மற்றும் பெருவிரல் இரண்டுக்கும் நடுவில் எள்ளை வச்சுட்டு யாராவது தண்ணி ஊற்ற சொல்லுங்கள். தண்ணி ஊற்றும் பொழுது அந்த எள்ளும் தண்ணீரும் அந்த தாம்பூல தட்டில் விழுவ விழுகிற மாதிரி நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி நீங்கள் எள்ளும் தண்ணீரும் இறைக்கும் பொழுது உங்கள் முன்னோர்கள், அதாவது இறந்த தாய் தந்தையர், தாத்தா பாட்டி இவர்களின் பெயரை சொல்லி நீங்கள் எள்ளும் தண்ணீரும் இறைக்க வேண்டும். அப்படி அவர்கள் பெயரை தெ பெயர் வந்து தெரியவில்லை என்றால் உங்களுடைய முன்னோர்கள், என்னுடைய முன்னோர்கள் என்று சொல்லி நீங்கள் எள்ளும் தண்ணீரும் இறைக்கலாம். இப்படி இறைத்து விட்டு அந்த தாம்பூல தட்டு இருக்கிற தண்ணி, அதாவது எள்ளு தண்ணீர் என்ன பண்ணுறீங்கன்னா கால்படாத இடத்தில் ஊற்ற வேண்டும். அதாவது ஏதாச்சும் மரம் இருந்தால் அந்த மரத்துக்கடியில் நீங்கள் போய் ஊற்றி வச்சு அதன் பின்பு என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பிண்டத்தை, அந்த இலையில் இருக்கிற பிண்டத்தை எடுத்துக்கொண்டு போய் காக்கைக்கு வைக்க வேண்டும். இந்த மாதிரி எள்ளு கலந்த சாதம் பிண்டம் பிடித்து காக்கைக்கு வைப்பதன் மூலம் நேரடியாக நம்ம பித்ருகளுக்கு போய் சேரும் என்பது நம்பிக்கை. அதே மாதிரி எள்ளும் தண்ணீரும் எதற்காக இறைக்க வேண்டும் என்றால் சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இணைந்திருக்கும் நாளான அமாவாசை என்று பித்ருகளுக்கு பசியும் தாகமும் அதிகமாக ஏற்படும் என்று தர்மசாஸ்திரங்கள் கூறுகின்றன. அமாவாசை திதியை பித்ரு திதி என்றும் கூறிய அன்றைய நாளில் இறந்தவர்களின் பசியையும் தாகத்தையும் போக்க கருப்பு எள் கலந்த தண்ணீரால் தர்ப்பணம் செய்ய வேண்டும். இதனால் இறந்தவர்களின் பசியும் தாகமும் விலகி நமக்கு ஆசி வழங்குவார்கள். அதோடு மட்டும் இல்லாமல் அமாவாசை திதி என்று ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் அந்தந்த வீட்டு பித்ருக்கள் வந்து நின்று கொண்டு தங்களுக்கு தரப்படும் எள் கலந்த தண்ணீரை பெற்றுக்கொள்வதற்காக காத்து கொண்டிருப்பார்கள். அதனால் அன்றைய தினம் வீட்டில் தர்ப்பணம் செய்து அவர்களுக்கு எள் கலந்த நீரை நீங்கள் தரலைனா என்னாகுனா அவர்கள் ஏமாற்றமடைந்து வருத்தப்பட்டு கோபத்தோடு செல்கிறார்கள் என்றும், ஒரு சில பித்ருக்கள் சாபம் கூட கொடுத்து விட்டு செல்வார்கள் என்றும் சொல்கிறார்கள். அதனால் இந்த பித்ருக்களின் சாபமும் பாவமும் நம்மக்கிட்ட வரக்கூடாதுன்னா நீங்கள் இந்த அமாவாசை தினத்தன்று இந்த எள்ளும் தண்ணீரும் நீங்கள் இறைக்க வேண்டும். அவ்வளோ ஒரு பெரிய காஸ்ட்லி கிடையாதுங்க. கொஞ்சம் வெள்ளை சாப்பாடு, எள்ளு, தண்ணீர் இருந்தால் போதும். அதனால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக இந்த வழிபாட்டை கூட செய்யலாம். இதுதான் திதி தர்ப்பணம் கொடுக்கும் முறையாகும். அதே மாதிரி நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது உங்களுடைய கோத்திரத்தையும் வம்சத்தையும் சொல்லி தான் நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அதாவது நீங்கள் வந்து எந்த கோத்திரம், Sivan கோத்திரமா இல்லை ராமர் கோத்திரமா அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி உங்களுடைய வம்சம், உங்களுடைய முன்னோர்களின் வம்சங்களை சொல்லி நீங்கள் கூற வேண்டும். உங்களுடைய முன்னோர்களின் பெயர்களை சொல்லி கூறி திதி தர்ப்பணமும் கொடுக்க வேண்டும். அதோடு சேர்த்து உங்களுடைய நண்பர்கள் யாராவது இறந்திருந்தாலோ இல்லைன்னா உங்களுடைய உறவினர்கள் உங்களுக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்க யாராச்சும் இறந்திருந்தாலோ அவர்களுக்கு கூட இந்த மகாலய அமாவாசை என்று நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுக்கலாம். அவர்களை பெயரை சொல்லி கூட நீங்கள் ஒரேடியாக மொத்தமாக நீங்கள் திதி தர்ப்பணம், அதாவது எள்ளு தண்ணீர் இறைக்கலாம். இதெல்லாம் முடித்த பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா அவர்களுக்கு, அதாவது உங்களுடைய முன்னோர்களுக்கு படையல் போட்டு வழிபாடு செய்ய வேண்டும். இதை விருப்பம் இருக்கிறவங்க செய்யலாம், முடியாதவங்க விட்டுவிடலாம். என்னவென்றால் அதாவது அவர்களுக்கு என்ன பண்ணுறீங்க, அவர்களுக்கு பிடித்த சாப்பாட்டை எல்லாம் நீங்கள் அவர்களுக்கு சமைத்து படையலில் இட வேண்டும். அதனால் என்ன பண்ணுறீங்க, உடனே அசைவமெல்லாம் சமைக்கக்கூடாதுங்க. சைவ பொருட்களை மட்டுமே நீங்கள் அன்றைக்கு சமைக்க வேண்டும். அதிலும் முக்கியமாக இந்த மகாலய அமாவாசைக்கென்றே சில காய்கறிகள் இருக்கின்றது. அந்த காய்கறிகளை நீங்கள் சமைத்து வைத்தால் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அது என்னென்ன காய்கறிகள் என்னவென்றால் பாகற்காய், வாழைக்காய், பிராண்டை மற்றும் பாசிப்பருப்பு. இந்த காய்கறிகளை நீங்கள் கண்டிப்பாக உணவில் சமைக்க வேண்டும். வாழைக்காய் ஏன் சமைக்கணும்னா, அதாவது வாழையடி வாழையாய் உங்கள் வம்சம் தழைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் வாழைக்காயை அந்த நாளில் சமைக்க சொல்வார்கள். இதோடு சேர்த்து அவரைக்காய், கொத்தவரங்காய், சேனைக்கிழங்கு, கருணைக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, மாங்காய், புடலங்காய், இஞ்சி, நெல்லிக்காய் இந்த காய்கறிகளையும் நீங்கள் சேர்த்து சமைக்கலாம். ஏனென்றால் சூரியனும் சந்திரனும் இணையும் நாளை தான் நாம் அமாவாசை என்கின்றோம்.
இந்த நாளில்
பார்த்திங்கன்னா இயற்கை, அதாவது கடல், காற்று, வெப்பம் இதிலும் சரி நம் உடலிலும் சரி நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இந்த அமாவாசை தினத்தில்தான் கடலில் அலைகள் அதிகமாகவும் வெப்பம் சமநிலை இல்லாததாகவும் இருக்கும். அதே போல் நமது உடலிலும் சமநிலையை இழக்கும். குறிப்பாக மூளை பகுதி, நரம்பு பகுதி மற்றும் உடலில் உள்ள நீர்ச்சத்து ஆகியவை சற்று பாதிப்புக்கு உள்ளாகும். அதனால்தான் குறிப்பிட்ட பொருட்களை நாம் அன்றைய தினம் சமைக்கக்கூடாது என்று நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இன்றைய தினத்தில் என்னென்ன காய்கறிகளை சமைக்கக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க.
முட்டைக்கோசு, முள்ளங்கி, நூல்கோல், கீரை வகைகள், அதாவது அகத்திக்கீரை தவிர மற்ற கீரை வகைகள், பீன்ஸு, உருளைக்கிழங்கு, கேரட், கத்திரிக்காய், வெண்டைக்காய், காலிஃப்ளவர், ப்ரொக்கோலி, பட்டாணி, பெருங்காயம், முருங்கைக்காய், பீட்ரூட், சுரக்காய், பச்சை மிளகாய், வெங்காயம், துவரம்பருப்பு மற்றும் அசைவ உணவுகள் இந்த அமாவாசை நாளில் நாம் சமைக்கக்கூடாது, சாப்பிடவும் கூடாது. இதையெல்லாம் செய்யணும்னு யாருங்க சொன்னால் நீங்கள் கேட்கலாம். அதாவது யாரும் சொல்லலை, நம்ம முன்னோர்கள் தான் இதை வந்து கடைபிடித்து வந்தார்கள், நமக்கும் சொல்லிட்டு போயிருக்காங்க. அவங்க வந்து ஒன்று சொல்கிறாங்கன்னா அதில் ஆன்மீகமும் அறிவியலும் சேர்ந்து தான் இருக்கும். அதனால் அவங்க வந்து எல் ஏதாவது ஒரு காரணம் வைத்து தான் நமக்கு நல்லது சொல்லிட்டு போயிருப்பாங்க. அதனால் அதை நாம் கண்டிப்பாக பின்பற்றுவதில் எந்த ஒரு தவறும் இல்லை. அதிலும் இந்த சமையலில் பார்த்திங்கன்னா இந்த நான்கு காய்கறிகள் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதற்கு ஒரு சிறு கதையும் இருக்கின்றது. அதை நான் கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லிடுறேன், கேட்டுக்கோங்க.
ஏனென்றால்
இந்த நான்கு காய்கறிகள் வந்து ஆயிரத்தெட்டு காய்கறிகளுக்கு சமமாக இருக்கின்றதாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் பார்த்தீங்கன்னா விஸ்வாமித்திரர் முனிவர் வந்து வசிஷ்டர்கிட்ட உணவு சாப்பிட வருவதாக கூறினார். ஆனால் அவர் என்ன சொல்லியிருக்கிறார், எனக்கு வந்து ஆயிரத்தெட்டு காய்கறிகளில் உணவு சமைத்து பரிமாற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். விஸ்வாமித்திரர் வந்து மிகுந்த கோபக்காரர் என்பதால் வசிஷ்டரும் அவர் சொன்னதை ஏற்றுக்கொண்டு அவருடைய மனைவி கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அவங்க மனைவி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவரது மனைவியும் புன்னகையுடன் சமையலை செய்ய தொடங்கினார். சமையலும் முடிந்து விட்டது. கொஞ்ச நேரத்தில் விஸ்வாமித்திரர் வந்தார். அவர் வ அவரை வந்து இருவரும் வரவேற்றனர். வீட்டுக்குள் வந்த விஸ்வாமித்திரரை அமர வைத்து உணவு பரிமாறத் தொடங்கினர். அவரை அமர வைத்து அவர் முன்னாடி ஒரு வாழை இலையை விரித்தனர். அந்த வாழை இலையில வந்து பா பார்த்தீங்கன்னா அந்த பெண் வந்து எட்டு வாழைக்காய் துண்டுகளை முதலில் வைத்தால், பிறகு பாகற்காய், பிராண்டை மற்றும் பலாக்காயை பரிமாறியுள்ளார். இதை கண்டு கோபமடைந்த விஸ்வாமித்திரர், என்ன இது, நான் ஆயிரத்தெட்டு காய்கறிகள் அல்லவா கேட்டேன், வெறும் நான்கு காய்கறிகளை படைத்து என்னை அவமானப்படுத்துகிறீர்களா என்று கோபமடைந்தார். அதற்கு அந்த பெண் வந்து என்ன சொன்னாங்கன்னா, நான் ஆயிரத்தெட்டு வகையான காய்கறிகளையே நான் படைத்தேன் என்று அந்த பெண் வந்து கூறினாள். அதற்கு விளக்கமும் அளித்தார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுவாமி, நீங்கள் அறியாத சாஸ்திரங்கள் கிடையாது, இருந்தாலும் சொல்கிறேன். ஒரு பாகற்காய் என்பது நூறு காய்கறிகளுக்கும், ஒரு பிராண்டை என்பது முந்நூறு காய்கறிகளுக்கும், ஒரு பலாக்காய் என்பது அறுநூறு காய்கறிகளுக்கும் சமமானவை. அதோடு வாழையடி வாழை என எட்டு தலைமுறைகளுக்கும் குறிக்கும் வாழைக்காய் எட்டு காய்கறிகளும் சமம். ஆக மொத்தம் ஆயிரத்தெட்டு காய்கறிகளை சமைத்து படைத்த பலனை வழங்கக்கூடியவை இந்த நான்கு காய்கறிகளும் என்றார். அருந்ததியின் சாஸ்திர அறிவையையும் மரியாதையும் கண்டு மகிழ்ந்த விஸ்வாமித்திரர் அவர்களுக்கு ஆசி வழங்கி பல வரங்களையும் அளித்தார் என்று புராணங்கள் சொல்லப்படுகிறது. அதனால்தான் இந்த நான்கு காய்கறிகளும் ரொம்ப ஸ்பெஷலான காய்கறிகளாக நாம் வழிபாடுகளில் சேர்க்கின்றோம். பாகற்காய் பார்த்தீங்கன்னா நம்ம இறைவன் வழிபாட்டிற்கு சேர்க்க மாட்டோம், ஆனால் இந்த முன்னோர்கள் வழிபாட்டிற்கு கண்டிப்பாக சேர்க்க வேண்டும். அடுத்து அந்த ஃபோட்டோக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ரெண்டு பக்கமும் விளக்கேற்றி வச்சுக்கோங்க. விளக்கேற்றும் பொழுது என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் இறைவனுக்கு ஏற்றிய விளக்கை கண்டிப்பாக ஏற்றக்கூடாது. இவர்களுக்கென்று தனியாக ஒரு விளக்கு வாங்கி வச்சுருங்க. அந்த விளக்கில் தான் நீங்கள் தீபம் ஏற்ற வேண்டும். அதன் பிறகு என்ன பண்ணுறீங்க, அவங்க முன்னாடி ஒரு இலை விரித்து நீங்கள் செய்து வைத்த உணவுகளை வந்து பரிமாற வேண்டும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, துணிகளை கூட வைத்து வழிபடுவார்கள். அது வந்து உங்களுடைய பொருளாதாரத்தை பொறுத்து துணிகளை வைத்து கூட நீங்கள் வழிபாடு. அடுத்த இலையில் அவர்களுக்கு பிடித்த எல்லா பொருட்களையும் வைக்கலாம்.
செய்யலாம்.
அதாவது அசைவம், மது, சிகரெட் தவிர அவர்களுக்கு பிடித்த பலகாரங்கள், முறுக்கு, ஸ்வீட்ஸு, அந்த மாதிரி அவர்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதையெல்லாம் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். இப்படி உணவு வந்து படையல் போட்ட பிறகு அவர்களுக்கு தீபம் தூபம் காட்டிவிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, காக்கைக்கு உணவுகளை, அதாவது நீங்கள் செய்து வைத்த உணவுகளை கண்டிப்பாக படைக்க வேண்டும். ஏன்னா அன்றைய தினத்தில் பார்த்திங்கன்னா அவங்க காக்கை ரூபத்தில் வந்து உங்களுடைய உணவுகளை சாப்பிடுவாங்கன்னு ஐதீகம் சொல்கிறது. அதனால் நீங்கள் அன்றைய தினம் கண்டிப்பாக காக்கைக்கு வைக்க வேண்டும். முன்னோர்களுக்கு படையல் போட்ட பிறகு காக்கைக்கு வைத்த பிறகுதான் நீங்களே சாப்பிட வேண்டும். அடுத்ததாக இந்த மகாலய அமாவாசை விரதத்தை யாரெல்லாம் இருக்கலாம் இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. அதாவது பொதுவாகவே இந்த அமாவாசை, அதாவது முன்னோர்களுக்குரிய திதிதர்ப்பணம் கொடுப்பவர்கள் யார் என்றால் ஆண்கள் தான் கொடுக்க வேண்டும். பெண்கள் வந்து கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது, விரதமும் இருக்கக்கூடாது. அப்படி ஒரு வேளை உங்கள் வீட்டில் அம்மா அப்பாவும் இல்லை, கணவனும் இல்லை, எனக்கு மகனும் இல்லை அப்படிங்கிற பெண்கள் மட்டும்தான் திதிதர்ப்பணம் கொடுக்கலாமே தவிர எந்த பெண் வீட்டில் அப்பா இருந்தாலோ கணவன் இருந்தாலோ மகன் இருந்தாலோ கண்டிப்பாக அவர்கள் இந்த அமாவாசை விரதம் திதிதர்ப்பணம் கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, எனக்கு வந்து அம்மா அப்பா இல்லைங்க, என்னுடைய கணவர் வந்து அவர்களுக்கு திதி கொடுக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக கொடுக்கலாம். அதாவது ஒரு பெண்ணுடைய தந்தை தாய் இறந்தார்கள் என்றால் அவர்களுக்கு அவர்களுடைய கணவர் வந்து திதி தர்ப்பணம் கொடுக்கலாம், இல்லைன்னா அவர்கள் மகன் வந்து கொடுக்கலாம். பெண்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அன்றைய தினம் கோவிலுக்கு சென்று, அதாவது முக்கியமாக Sivan கோவிலுக்கு சென்று தீபமேற்றி அவர்களை நினைத்து வழிபாடு செய்யலாம். அதோடு மட்டும் இல்லாமல் தானம் கொடுக்கலாம். அதாவது அவர்கள் பெயரை சொல்லி நீங்கள் உடை தானம் இல்லைன்னா உணவு தானம் கொடுக்கலாம். ஆனால் திதி தர்ப்பணம் வழிபாடு விரதம் மேற்கொள்ளக்கூடாது. அடுத்து இந்த மகாலய அமாவாசை என்று என்னெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறத நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. அதாவது முக்கியமாக பெண்கள் வந்து காலையில் நேரமாக எழுந்திருத்து தலைக்கு குளித்து மங்களகரமாக இருக்க வேண்டும். நெற்றியில் பொட்டு இல்லாமல் இருக்கக்கூடாது, தலைவிரி கோலமாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி தான் திதி தர்ப்பணம் கொடுக்குற ஆண்களும் நேரமாக எழுந்திரித்து சூரிய, அதாவது ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும், திதி தர்ப்பணமெல்லாம் கொடுத்து முடித்து விடணும். அன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக Sivan கோவிலுக்கு செல்ல வேண்டும். அதே மாதிரி அன்றைய தினம் பார்த்திங்கன்னா முடி வெட்டக்கூடாது, சவரம் செய்யக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது, நகம் கடித்து கீழே துப்பக்கூடாது, சண்டை போடக்கூடாது, மது அருந்தக்கூடாது, அசைவம் சாப்பிடக்கூடாது, கெட்ட வார்த்தைகள் தீய வார்த்தைகளை பேசக்கூடாது, குழந்தைகளை அடிக்கக்கூடாது, திட்டக்கூடாது, சாபங்கள் இடக்கூடாது. குடும்பத்தில் மட்டும் இல்லைங்க, அக்கம் பக்கத்தில் கூட நீங்கள் சண்டையிடக்கூடாது. ரொம்ப அமைதியான நிலையிலே நீங்கள் இருக்க வேண்டும். அதே மாதிரி அன்றைய தினம் கடன் வாங்கக்கூடாது, கடனும் கொடுக்கக்கூடாது. தானமாக நீங்கள் வேணால் கொடுக்கலாம். அதாவது அவங்களுக்கே நீங்கள் வச்சுக்க கொடுத்துடணும், அந்த மாதிரி வேணால் நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் கடனாக கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி இன்றைய நாளில் பகலில் தூங்கக்கூடாது, தாம்பத்தியம் வைக்கக்கூடாது.
எதையுமே.
இந்த நாளில் முக்கியமாக பசு அல்லது நாய்க்கு நீங்கள் உணவு தானம் கொடுக்க வேண்டும். இன்றைய நாளில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் பசு மாட்டிற்கு அகத்திக்கீரை வாழைப்பழம் கொடுப்பாங்க.
அதோடு சேர்த்து ஏழை எளியோருக்கு நீங்கள் உணவு தானம் கொடுக்கலாம். முக்கியமாக குடை அல்லது செருப்பு வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த மகாலய அமாவாசையில் உங்கள் முன்னோர்களுக்கு வழிபாடு செய்து அவர்களின் ஆசி பெற்று உங்கள் வாழ்வில் வெற்றி பெற எங்களுடைய நல்வாழ்த்துக்கள். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். இந்த Purattasi மாதத்தில் பார்த்திங்கன்னா நிறைய விசேஷ நாட்கள் வருகின்றன. இந்த விசேஷ நாட்களில் எப்படி முறையாக வழிபாடு செய்யணுங்கிறத டீட்டெயிலாக ஒவ்வொரு வீடியோவில் சொல்லிட்டு இருக்கோங்க. அதை தெரிஞ்சுக்கணும் எங்கள் சேனல் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிந்து கொள்ளட்டும். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நன்றி. எல்லாம் நன்மைக்கே. வாழ்க வளமுடன்.